இன்றைக்கி சீரக சம்பா வச்சு ஒரு சூப்பரான dindugal briyani தான் பண்ண போகிறோம்.
Briyani நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரேட் தான். பட் இந்த dindugal briyani ஒரு தடவை ட்ரை பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் இதுதான் உங்களோட மோஸ்ட் ஃபேவரேட்டாக இருக்கும். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும்.
இதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம மட்டனை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட், கூடவே தேவையான அளவு உப்பு, ஒரு பிஞ்ச் மஞ்சள் தூள், தேவையான அளவு தண்ணி ஊற்றி இதை மூடி போட்டு ஒரு அஞ்சு விசில் விட்டுக்கலாம். மட்டன் வேகிறதுக்குள்ளே நம்ம briyani மசாலா ரெடி பண்ணிடலாம். இதுக்கு ஃபர்ஸ்ட் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஆறு ஏலக்காய், ஆறுலேருந்து ஏழு கிராம்பு, ஸ்டார் அனீஸ் ரெண்டு, கூடவே அன்னாச்சி மொக்கு ரெண்டு, கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்பாசி, இது கூட பத்து முந்திரி, ரெண்டு பட்டை, ரெண்டு பே லீஃப், இது எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பூண்டு, ஒரு கட்டை விரல் துண்டு இஞ்சி, கூடவே ஒரு அஞ்சுலேருந்து பத்து சின்ன வெங்காயம், காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு மிளகாய், கூடவே கொஞ்சமாக புதினா வச்சு எல்லாத்தையும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ குக்கரில் நான் கொஞ்சமாக நெய், கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். ஆயில் கம்மியாகவே ஆட் பண்ணிக்கோங்க, ஏன்னா மட்டன்லேருந்து வர கொழுப்பு அதிகமாக இருக்கும். இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த இஞ்சி பூண்டு விழுது இதில் போட்டு நல்லா குக் ஆனதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம் ஒரு மூணுலேருந்து நாலு ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நல்லா குக் ஆகி கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகட்டும். இப்போ இதுக்கு தேவையான அளவு கல்லுப்பு, கொஞ்சமாக காஷ்மீரி மிளகாய்த்தூள், இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க briyani மசாலா ரெண்டுலேருந்து ரெண்டரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு குக் பண்ணுங்கள். இப்போ இதில் நம்ம மட்டன் ஆட் பண்ணிக்கலாம். மட்டன் நல்லா வெந்துருச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மட்டன் வேக வச்ச தண்ணி இருந்து இதை நான் அதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஒரு கப் சீரக சம்பா ரைஸ்க்கு நான் ரெண்டரை கப் தண்ணி அளவுக்கு அளந்து எடுத்துக்கிட்டேன். இதில் தயிர் ஊற்ற மறந்துட்டேன், அதனால் இப்போ ஆட் பண்ணிக்கிறேன். ஹாஃப் கப் தயிர், அது கூடவே ஒரு ஹாஃப் லெமன் புழிஞ்சு விட்டுக்கிறேன்.
கொதிச்சு வந்ததுக்கப்புறமா நான் ஊற வச்சுருக்க சீரக சம்பா ரைஸ் ஆட் பண்ணிக்கிறேன். ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுருந்தா போதும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கலந்து விட்டுக்கோங்க. இது மேலேயே கொஞ்சமாக புதினா தூவிக்கோங்க.
இப்போ ரைஸும் தண்ணியும் சம அளவு வந்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம தம் போட்டுடலாம். ஸோ இப்போ எல்லாத்தையும் நல்லா சமப்படுத்திடலாம். இது மேலேயே ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ண கொத்தமல்லி, கொஞ்சமாக புதினா எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். வாழை இலையை நல்லா இது ஃபுல்லாக க்ளோஸ் ஆகிற மாதிரி கவர் பண்ணிக்கலாம். கவர் பண்ணி இப்போது குக்கரை நல்லா மூடிடலாம். இப்போ ஒரு தோசைக்கல்லை சூடு பண்ணிவிட்டு அது மேலே இதை வச்சு தம் போட்டுக்கலாம். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் தம்மில் இருந்ததுக்கப்புறமா இதை ஓப்பன் பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், சூப்பராக இருக்குது.
அவ்வளோதான், சூப்பரான Dindugal style mutton biryani ready ஆகிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கூடவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. Thank you.